சிம்பிளாக ஹெல்த்தியாக கோதுமை வச்சு நம்ம ஒரு டீ கேக் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டானியா வண்டர் கேக் மாதிரி இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட 4 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த ஒரு artificial colour, flavour, cake gel எதுவுமே நான் ஆட் பண்ணல. ஆனாலுமே பிகினர்ஸ் இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேக் பண்ணிடலாம். இது வந்து ஒரு நோ ஃபெயில் ரெசிபின்னு சொல்லலாம். இதில் நான் மைதா போடாதனால வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் பர்ஃபெக்டாக இதை வந்து எடுத்துக்கலாம். மைதா விடவே வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளைனாக சாப்பிட்றத விட ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு 1/2 கப் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துகிட்டு கோதுமை மாவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கப்புறமா 3 முட்டை எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் வந்து எடுத்துக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. ரொம்ப சில்லுன்னு இருக்கிற முட்டையை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த எக்கோட ஸ்மெல்லை கம்மி பண்ணுறதுக்காக நம்ம வனிலா எசன்ஸ் போடுறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எக்கை கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணணும். நீங்கள் லோ ஸ்பீடில் வச்சே பண்ணலாம். இதுக்கப்புறமா நம்ம பவுடர் சுகர் போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பவுடர் சுகர், ப்ரௌன் சுகர், வெல்லம் எது வேணாலும் நீங்கள் போடலாம். எல்லாமே பொடியாக பண்ணி தான் நீங்கள் போடணும். ஸோ வெல்லத்தோட சிரப் அப்படின்னா நீங்கள் திக்காக இருந்தால் ஊற்றலாம். ஆனால் இந்த ஸ்டேஜில் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த ஃப்ளஃபினஸ் வராது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 12 நிமிஷம் ஆகும். நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைனா கூட விஸ்கை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் விஸ்கை வச்சு நீங்கள் பீட் பண்ணும்போது 20 மினிட்ஸ் ஆகும். இது வந்து பேல் எல்லோ கலரில் வரும். இந்த எல்லோ கலர் மறைஞ்சு ரொம்ப லைட்டான க்ரீம் கலர் மாதிரி வரும். அதுக்கப்புறம் நல்லா ஷைனிங்காகவும் 3 மடங்கு அந்த மாவு அதிகமாகும். இந்த மாதிரி திக்காக வரும். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து பீட் பண்ணணும். அப்போ தான் கேக் வந்து நல்லா வரும். எக்கு பிடிக்காதவங்களுக்கு தயிர் வந்து அரை கப் ஊற்றிட்டு நீங்கள் பண்ணலாம். ஆனால் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்கில் இருக்க அந்த கேக்கோட டேஸ்ட்டு நீங்கள் எக் இல்லாமல் பண்ணும்போது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இந்த டேஸ்ட்டு டெஃபினட்டாக நம்ம தயிரெல்லாம் போட்டால் கொண்டு வர முடியாது. கேக் இருக்கும், ஆனால் வந்து டேஸ்ட் வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் நெய், இல்லை அப்படின்னா உருக்குன பட்டர், இல்லை ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் போடலாம். இல்லை அப்படின்னா வந்து ஃபைனலாக மாவெல்லாம் போட்டதுக்கப்புறம் கூட கொஞ்சம் பட்டரை, ஒரு 1/4 கப் பட்டரை உருக்கி கூட நீங்கள் ஊற்றலாம். ஆனால் எப்போவுமே ஆயில் நெய்யெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா கேக் வந்து ரெடியாகி வரும்போது அந்த ஆயிலோ நெய்யோ பட்டரோ கேக்கோட கீழே போயிடும்.
இதுக்கப்புறமா கோதுமை மாவு ஒரு 1/2 கப் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர், பால் பவுடர். ஸோ நான் எடுத்திருக்கிற கப்புன்னு பார்த்தீங்கன்னா 125 ml கப்பில் நான் எடுத்திருக்கேன். 1 கப் கோதுமை மாவு, 1/2 teaspoon baking soda, 1/4 cup milk powder. இதை வந்து ஒரே அடியாக சலிச்சு போட்டுறக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல கொஞ்சம் சலிச்சுட்டு அந்த மாவு மறையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். அதே சமயம் ரொம்ப ஓவராக பீட் பண்ணீங்க அப்படின்னா அந்த எக்கை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவு கம்மியாக ஆரம்பிக்கும். கேக்கு ரொம்ப ஃப்ளாட் ஆகிடும், கட்டி ஆகிடும். இப்போ கொஞ்சம் மாவெல்லாம் மறைஞ்சதுக்கப்புறமா திரும்ப சலிச்சு விட்டுறணும். இது வந்து ஒரு பேப்பர் போட்டுட்டு ஒரு 2-3 தடவை சலிச்சு எடுத்து வச்சிட்டிங்கனாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு பேக்கிங் சோடா தேவையே இல்லை. நீங்கள் பேக்கிங் பவுடர் கூட ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால பேக்கிங் பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூனுக்குள்ளே தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் எல்லாருமே யூஸ் பண்ணுறது மில்க் எசன்ஸ், பைனாப்பிள் எசன்ஸ் எல்லாம் போடுவாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஹெல்த்தியாக இருக்கும்போது நமக்கு அவ்வளோலாம் போட்டு காம்ப்ளிகேட் பண்ண வேணாம். வேணும்னா ஒரு ட்ராப் மட்டும் நீங்கள் விட்டுக்கலாம், பைனாப்பிளோ மில்க் எசன்ஸோ. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஃபைனலாக என்ன பண்ணணும்னா டூட்டி ஃப்ரூட்டி இதை போட்டுட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். அதே சமயம் டூட்டி ஃப்ரூட்டி இல்லாமையும் நீங்கள் பண்ணலாம். இதில் சாக்லேட் ஃப்ளேவரில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 3 table spoon cocoa powder add பண்ணலாம். ரெட் வெல்வெட் அப்படின்னா 2 tablespoon cocoa powder, red food colour add பண்ணலாம் நீங்கள். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேரியேஷனுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து சின்ன பேக்கிங் டின் எடுத்திருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம ஒண்டர் கேக்கெல்லாம் சாப்பிடுவோம், ரொம்ப குட்டி அழகாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ அதே ஷேப்பில் வரணுங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது இல்லைன்னா நீங்கள் பெரிய ஒரு டின்னில் வந்து பேக் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி கூட சாப்பிட்லாம். இப்போது நமக்கு 2 டின் வந்து வந்தது. கொஞ்சம் மாவு தான், ஒரு 1/2 கப் மாவில் நமக்கு கிட்டத்தட்ட இவ்வளோ கேக் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து நான் ப்ரீஹீட் பண்ண ஓடிஜியில் வைக்க போகிறேன். ப்ரீஹீட்டிங் டைம்னா 10 minutes 250 degree. Baking time அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 35 minutes 180 டிகிரியில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஓடிஜி அவன் எல்லாத்துக்குமே சேம் டெம்பரேச்சர் தான். ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் டிமோல்ட் பண்ணலாம். இது பேக் பண்ணோன்னே எடுத்து ஒரு க்ளீனான காட்டன் கிளாத் போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகாது, ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். இதில் நீங்கள் ஜாம் வச்சும் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பர்த்டே கேக் கூட பண்ணலாம். நீங்கள் ரவுண்ட் டின்ல வந்து நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ நான் போடுறேன். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேக் ரெசிபிஸ் கிட்டத்தட்ட 20 வகையான cake recipes, brownie recipes. Brownie வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை மாவுலேருந்து ஆரம்பித்து ஓட்ஸ், அதுக்கப்புறம் பனானா, இது மாதிரி நிறைய இதில் நான் வந்து வீடியோ பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். இந்த ஸ்பாஞ்ச் கேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக் இல்லாமையும் போட்டிருக்கேன் நான். அதையும் நீங்கள் போய் உத்தமி கிச்சனில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக ஸ்டோர் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. 2012லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து நீங்கள் ரஸ்கா கூட பண்ணலாம். இது திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் 180 டிகிரியில் இல்லைனா 150 டிகிரியில் பேக் பண்ணிவிட்டு திருப்பி வச்சு திரும்ப ஒரு 15 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.